ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில் திருவிழா விலாக் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் திருவிழா விலாக் வீடியோ கொடுத்துருக்கோம். அது வந்துட்டு நான் எங்கள் ஊரில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய அம்மன் கோவில் திருவிழா விலாக் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது அந்தந்த ஏரியாவில் ஒவ்வொரு மாரியம்மன் கோவில் இருக்கும் தெரியுங்களா? அந்த மாரியம்மன் கோவில் திருவிழா விலாக் தான் பார்க்க போகிறோம். அந்த அம்மன் கோவில் திருவிழா மாதிரி இது கிராண்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கிராண்டாக இருக்காது. ஆனாலுமே நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறோம், எங்களோட வழிபாட்டு முறை என்ன, எங்கள் ஊர் பழக்கம் எப்படி, அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வேண்டுதலெல்லாம் எங்கள் ஊரில் இருக்குது, அதெல்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊரில் திருவிழா போட்டிருக்கிறதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாவிளக்கு எடுக்கிறதுக்காக பச்சரிசி வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாகு காய்ச்சி மாவு பிணைஞ்சிக்கலாம். மாவிளக்குன்னா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் கோவிலுக்கு கிளம்பிக்கலாம். எதுக்குன்னா மாவிளக்கு எடுக்க போகிறோம் கோயிலுக்கு. அதுக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். மாவிளக்கு பாருங்கள், ரெடி பண்ணிட்டேன். ஓகே, இப்போ எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். தம்பி பாருங்கள், க்யூட்டாக ரெடி ஆயிட்டாரு. ஓகே, மாவிளக்குக்கு பார்த்தீங்கன்னா 2 சாமி. அதுக்கப்புறமா இது வந்து அவங்க எடுத்துப்பாங்க, அதுக்காக அவ்வளோதான். அதுக்கப்புறம் பழம். இது எப்படி மாமா வைக்கிறது?
அப்படியே வை. எடுத்து அதை படுக்க போட்டுரு.
ம் எலுமிச்சம்பழம் 2 வச்சுக்கலாம்.
ம்.
இது ஊதுபத்தி, கற்பூரம். மெயினாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூ சாமிக்கு விளக்கு மாவு ரெடி. அதுக்கப்புறம் இது என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு?
நானும் பண்ணி பார்க்குறேனே, ப்ளீஸ் கொடு.
இது வந்துட்டு இப்படி குத்திக்குவாங்க. அங்கே போய்
அங்கே குத்த முடியாதுங்கிறக்காட்டி.
இல்லை இல்லை, அங்கே குத்திக்கலாம் போய். மாவெல்லாம் அழகாக தான் பிணைஞ்சிருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டாம் விடு, அங்கிட்டு போய் குத்திக்கலாம்.
இந்த பூ வந்து இப்படி மாவில் குத்தலாம், இல்லைன்னா பனானால இப்படி குத்திக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் பைக்கில் போகணும் இல்லைங்களா, அதனால் அங்கே போய் குத்திக்கலான்ட்டு விட்டுட்டோம் கோவிலில் போய். ஏன்னா பைக்கில் போக போக எல்லாம் பறந்துடும். அதனால் ஊதுபத்தி வந்து அங்கே போய் பற்ற வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கிளம்பிக்கலாமா?
ம்.
கிளம்பலாம், பைக் எடுத்து போங்க, ஓடிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகுது?
வாங்க கோயிலுக்கு போகலாம். திருப்தியாக ஃபேமிலியோடு வந்து மாவிளக்கு மாற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமி அலங்காரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து ஒரு சின்ன வேண்டுதல் இருக்குது, அது என்னன்றதை பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலையும் மாலையும் தான் இருக்குது. தம்பிக்கு என்ன வேண்டுதல்னா, அவருக்கு உடம்பு சரியில்லாதப்ப வேண்டியிருந்தது சேத்து வேஷம் போட்டுட்டு வர்றது. இந்த மாதிரி வித்தியாசமான வேண்டுதல் உங்கள் ஊர்லேயும் இருக்கா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். தம்பியோட கெட்டப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வரும்போது வேஷ்டியும் பனியனும் போட்டிருந்தாரு. இப்போ பாருங்கள் அவர் கெட்டப்பை, சேத்து வேஷம், அதாவது சும்மா அங்கே பேருக்கு கொஞ்சமாக மண்ணை எடுத்து தண்ணியில் கலக்கி பூசுறது, அப்புறம் திருநீர் சந்தனம் எல்லாம் பூசி எப்படி கெட்டப்பே சேஞ்ச் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஆடி ஆடி மாலை கூட, மாலையில் இருக்கிற பூவு கூட இல்லை, ஒன்று கூட இல்லை பாருங்கள். அந்தளவுக்கு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸாக இல்லை மாலை கட்டினது அப்படியான்னு தெரியல. இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே ஆடிட்டே வந்தார். சூப்பராக நல்லபடியாக திருப்தியாக வேண்டுதல் முடிச்சாச்சு. ஓகே, அம்மன் அலங்காரம் பாருங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.